நல்லா பேசணும், தொடர்ச்சியாக பேசணும், நமக்குள்ளே பே அதாவது பேச ஆரம்பித்தா பேச்சு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த பேச்சு திறமை வளர்த்துக்கணும். முதல்ல வந்து இந்த பெண்களை ரொம்ப வேடிக்கை பார்க்குறது, சைட் அடிக்கிறங்கிற பேரில் எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்களே பார்க்க, எப்போ ஒரு பொண்ணுங்க போகக்கூடாது உடனே வேடிக்கை பார்க்குறது, இந்த மாதிரியான பழக்கம் ஆண்களுக்கு இருக்கக்கூடாது. அதுபோல் பெண்களுக்கும் வந்து எப்போ பார்த்தாலும் ஆண்கள் நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிற நினப்பு பெண்களுக்கு இருக்கக்கூடாது. ஒரு அப்படி இருந்துச்சுனாலே அந்த பேச்சு திறனே வராது. அது ஒரு அளவு தான். அதாவது சாப்பாடு எப்படி ஒரு அளவோ அதுபோல் தான். நம்ம இவ்வளோ தான் சாப்பிட முடியும். அதுக்கு மேலே சாப்பிட்டுட்டா என்ன ஆகும்? எதுவுமே அளவுக்கு அதிகமாக போனால் அது நமக்கு விஷமாக மாறிடும், நமக்கு எதிராக செயல்படும். ஆக பெண்களை பார்க்கணும். அது மாதிரி பெண்களுக்கும் ஆண்கள் நம்மளை பார்க்கணுன்னு எதிர்பார்க்கணும். அது ஒரு அளவு தான். எப்போ பார்த்தாலும் பெண்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆண்கள், எப்போ பார்த்தாலும் ஆண்கள் நம்மளையே பார்க்கணுன்னு எதிர்பார்க்குற பெண்கள், இந்த பெண்களுக்கு வந்து இந்த ஆளுமை திறன் குறைஞ்சி போயிடும், சோம்பேறி ஆகிடுவாங்க அவங்க. அதனால் ஒரு விஷயம் நம்ம ஒரு விஷயம் நல்லதுன்னா அந்த விஷயம் நமக்கு இடையூறாக மாறிடக்கூடாது. நல்ல விஷயமே நமக்கு இடையூறாக மாறிடக்கூடாது. அளவுக்கு அதிகமாக போகும்போது அந்த நல்ல விஷயமே நமக்கு இடையூறாக மாறிடும். அதனால் எப்போ நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. பொண்ணுங்களை பார்த்துக்கிட்டே இருந்துட்டால் போதுமா? அப்போ நம்ம வேலை வே நமக்கு வந்து வாழ்க்கையில் வேறு நிறைய வேலைகள்லாம் இருக்குது. உணவு உற்பத்தி, சாப்பிடணும், வாழணும், உயிர் வாழணும், அதுக்கு எவ்வளோ கடமைகளை செய்யணும். அப்புறம் நாள் முழுதும் பொண்ணுங்களை பற்றின சிந்தனையிலேயே ஒரு பொண்ணுங்க போனால் இப்போ பொண்ணுங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் ஆம்பளைங்களை பார்த்தோன்னா ஆம்பளைங்க நம்மளை வேடிக்கை பார்க்கணுன்னு நினைக்கிறது, நம்மளை பா அப்படின்னு எதிர்பார்க்கறது, ஆண்களையே பார்த்துட்டு இருக்கிறது. இப்படி இந்த மாதிரியான செயல்பாடுகள் வந்து நம்ம செ வேலை வேலை இல்லாதவர்கள் தான், அதாவது வேலை இல்லாத திண்டாட்டம், அதாவது சோம்பேறித்தனத்தால் பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயத்துக்கு அடிமையாக கிடப்பாங்க. இது ஒரு பலவீனம், இது ஒரு பலவீனம். இந்த பலவீனத்துலேருந்துலாம் விடுபடணும். இது சரியாக தப்பான்னு கூட தெரியாமல் வாழ்க்கைன்னா இதுதான். பொண்ணுங்களை பா பொண்ணுங்களை பார்க்கணும், அதிசயமாக பார்த்து ஒரு பொண்ணுங்க போயிடக்கூடாது, உடனே வேடிக்கை பார்க்குறது. ஒரு ப ஒரு ஆம்பளை போயிடக்கூடாது, இவன் ஏன் நம்மளை பார்க்கலன்னு எதிர்பார்க்குறது. இப்படியே இது ஒரு ப இந்த மாதிரி இருந்துட்டால் மற்ற விஷயங்களை பற்றி நீ எப்படி யோசிப்ப? அதனால் நீ பொண்ணுங்களை பார்க்காத, அது மாதிரி ஆம்பளைங்க நம்மளை பார்க்கணுன்னு எதிர்பார்க்காத. ஆனால் இதெல்லாம் நடக்கும். அப்போ இதில் எது அளவுன்னு நம்ம எப்படி நினைக்கிறது? ஒரு ஆண் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொண்ணுங்களை நீ பார்க்காதப்பா, பார்க்கக்கூடாதுன்னு நினச்சாலும் உன்னால் பார்க்காம இருக்க முடியுமா அந்த உலகத்தில்? பொண்ணுங்க இப்போ நம்ம நம்ம வீட்டில் அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, மகள் இருக்காங்க, பேர, ஆக பெ பெண்கள், அதாவது பக்கத்து வீட்டில் பெண்கள் எல்லாமே இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் பெண்கள் நம்ம கண்ணில் பட்டு தான் தீருவாங்க. நீ பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிக்கோ, பார்க்கணுன்னு ஏன் நினைக்கிற? ஏன் பார்க்கணுன்னு நினைக்கலன்னா நீ பார்க்காம பார்க்கணுன்னு நினச்சாதான் பொண்ணுங்களை பார்க்க முடியுமா? இல்லைன்னா பொண்ணுங்க எல்லாம் மறைஞ்சு போயிடுவாங்களா? நம்ம கண்ணுக்கே தெரிய மாட்டாங்களா? கஷ்டப்பட்டு பார்க்கணுன்னு முடிவெடுத்துட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் பொண்ணுங்க, இல்லைன்னா பொண்ணுங்கெல்லாம் நம்ம கண்களுக்கு தெரியாமல் தொலைஞ்சு போயிடுவாங்களா? நீ பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிறான் நினச்சி பாரேன், ஆனாலும் பெண்களை பார்க்காம இருக்க முடியாது. நம்ம பார்வையில் பெண்கள் படத்தான் செய்வாங்க. பெண்களை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிக்கோ, ஆனாலும் பெண்களை பெண்கள் வந்து உங்கள் பார்வையில் பட்டு தான் தருவாங்க. அதுபோல் ஆண்களை பார்க்கக்கூடாதுன்னு பெண்கள் நினைங்க, ஆண்கள் நம்மளை பார்க்கக்கூடாதுன்னு பெண்கள் நினைங்க, அல்லது ஆண்களை பார்க்கக்கூடாதுன்னு நினைங்க. ஆனால் ஆண்களை பார்க்காம உங்களால் இருக்க மு இருக்க முடியாது. உங்கள் பார்வைக்கு ஆண்கள் வந்து தான் தீருவாங்க. நம்ம பார்வையில் ஆண்களும் பெண்களும் பட்டு தான் தீருவாங்க. மனிதர்களை மறக்காம பார்க்காம நம்மளால் இருக்க முடியாது. வேணால் காடுகளுக்கு ஓடணும். பெண்களை பார்க்கவே கூடாதுன்னா காடுகளுக்கு ஓடிடணும். அதனால தான் அந்த காலத்தில் முனிவர்கள் ஏன் காடுகளுக்கு போனாங்க அப்படின்னா, பெண்களை பார்க்குறதுல நிறைய குழப்பம் இருக்குது. எப்படி பார்க்கணும்? பெண்கள் ரொம்ப இடையூறாக இருக்கும்போது பெண்களை பற்றின நினப்பு, எப்போ பார்த்தாலும் பெண்களை பற்றிய தேடல், பெண் பெண்களை பற்றிய சிந்தனை மயமாகவே மனசு ஃபுல்லாக இருக்குது. அப்படிங்கும்போது பெண்கள்கிட்டருந்து தப்பிக்கிறதுக்காக அப்போ இந்த பெண்களை பற்றின சிந்தனையை வரவங்க காட்டுக்கெல்லாம் ஓடி இருக்காங்க ஆண்கள். ஆனால் பெண்களால் போக முடியாது. காட்டுக்கு தனியாக போனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் பெண்கள் அந்த முயற்சி எடுக்கலை, ஆண்கள் அந்த முயற்சி எடுத்திருந்துருக்காங்க. பெண்களை பெண்களை பார்க்குறது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற குழப்பம். அந்த மாதிரி பெண்களை பார்க்குறதுக்கு அடிமையாகும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணும், மன உறுதியை குறைச்சிரும். ஒரு பழக்கத்துக்கு நம்ம அடிமையாயிரும். இப்போ சாப்பாடு நல்லது தான், சாப்பாட்டுக்கு அடிமையாயிட்டா நமக்கு மன உறுதியே போயிடும், நம்ம பலவீனமாயிடும். சாப்பிட்டா ம ஒரு தெம்பு கிடைக்கும். அதுவே அந்த சாப்பாட்டுக்கு அடிமையாயிட்டா எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா அப்போ நம்ம அதுக்கு அடிமையாயிடுவோம். அதுபோல தான் பெண்கள் இப்போ பெண்கள் நம்ம க கண்களுக்கு தெரிகிறார்கள், அது நல்லா இருக்குது, ஒரு அழகு, எல்லா ரசனை எல்லாம் நல்லா தான் இருக்குது. அதுவே அளவுக்கு அதிகமாக போகும்போது அதுவே நமக்கு ஒரு அடிமைத்தனமாக மாறி நம்ம வந்து மன உறுதி இழந்துரும். வேறு எந்த வேலையும் நம்மளால் செய்ய முடியாது. அதனால் பெண்களை வந்து பார்க்கக்கூடாதுன்னு நினைங்க. ஆனாலும் பெண்களை பார்க்காம இருக்க முடியாது. பெண்கள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு தான் ஆவாங்க. ஏன்னா நம்ம வீட்லேயும் சரி, பக்கத்து வீட்லேயும் சரி, ஏற்ற வீட்டில், ஊர் உலகத்தில் பெண்கள் இருக்கிறாங்க. அதுபோல் ஆண்களை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த நினைப்பு பெண்களுக்கு இல்லாமல் இருக்கட்டும். ஆனாலும் ஆண்கள் நீங்கள் பார்த்து தான் தெரியும். ஆண்கள் உங்கள் பார்வையில் பட்டு தான் தருவாங்க. எப்போ பார்த்தாலும் இங்கே என்ன நடக்குதுன்னா, பெண்களை ஆண்கள் பார்க்கணுங்கிறதுல அடிமையாயிட்டாங்க. ஆண்களை பார்க்கவே கூடாது என்கிற பயிற்சியில் பெண்கள் இருக்காங்க. பெண்களுடைய ப பிரச்சனை வேறு, ஆண்களுடைய பிரச்சனை வேறு வேறு இருக்குது. ஒரே மாதிரியான பிரச்சனையில் பெண்களும் ஆண்களும் இல்லை. அதாவது பெண்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, பார்த்துக்கிட்டே இருக்கிறது, பெண்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, இது ஆண்களுடைய பிரச்சனை அப்படின்னா, அப்போ பெண்களுக்கு ஆண்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்களா? அப்படி கிடையாது. ஆண்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஆண்களை பா ஆண்களை பற்றின சிந்தனையிலே இருக்காங்க, அப்படி கிடையாது. பெண்கள் வந்து இப்போ ஆண்களை பார்க்கவே மாட்டேன்றாங்க. அதுதான் இங்கே. அப்போ பெண்கள் ஆண்கள் வந்து பெண்களை மறந்துடுங்க. பெண்கள் வந்து ஆண்களை பார்க்க பயிற்சிடுங்க. ஆண்களை பார்க்க பயிற்சி எடுங்க. சுத்தமாக மறந்துடுறாங்க பாருங்கள். ஒரு இப்போ சைட் அடிக்கிறது இதெல்லாம் ஆண்கள் தான் மாறுவாங்க. பெண்கள் சைட் அடித்தாலும் அதுக்கு ஒத்துழைப்பு எதுவும் கொடுக்கறதில்ல. காதலிக்கிற முயற்சி ஆண்கள்கிட்ட தான் அதிகமாக இருக்குது. காதலிக்கிற முயற்சி பெண்கள்கிட்ட கொஞ்சம் கூட இல்லை, ஒத்துழைப்பு இல்லை. பெண்கள் வந்து சோம்பேறி ஆகிட்டாங்க இந்த விஷயத்தில். ஆண்கள் வந்து கடினமாக உழைக்கிறாங்க, பெண்களை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. பெண்களை பற்றின விஷயத்தில் கடினமாக இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் பெண்களை பற்றி யோசிக்க, பெண்கள் ஆண்களே மறந்துடுற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. பிரம்மச்சாரிகளாக சன்னியாசிகளாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் பெண்கள் வந்து ஆண்கள் வந்து பெண்களை மறந்துடு, பெண்கள் வந்து ஆண்களை நினச்சி பாருங்க.
ஆண்களை வந்து பார்க்க பழகுங்க. அதுக்கு இப்போ ஆண்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஆண்கள் வந்து பெண்களை பார்க்காதீங்க, பெண்களை மறந்துடுங்க. அப்போ தான் பெண்களால் ஆண்களை பார்க்க முடியும், சுதந்திரமாக பார்க்க முடியும். பெண்களை மறந்துக்கிட்டு ஆண்கள் வாழணும். அப்போ தான் ஆண் பெண்கள் வந்து ஆண்களை வந்து சுதந்திரமாக பார்ப்பாங்க. பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவனும் இப்போ ஆண்களும் பெண்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பெண்களும் ஆண்களை பார்த்தா என்னாகும்? மனித வாழ்க்கையே வந்து கட்டுப்பாடு இல்லாமல் போயிடும், ஒழுக்கம் இல்லாமல் போயிடும். அதுக்காக ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம இருக்கக்கூடாது. அப்போ ஆண்கள் வந்து நீ பெண்களை மறந்துரு, நீ ஒரு துறவியாக. ஆனால் ஒன்றை வந்து நீ மறந்தாலும் பெண்கள் ஒன்றை விட மாட்டாங்க. பெண்கள் வந்து சுதந்திரமாக ஆண்களை பார்க்கணும். அதுக்கு இப்போ தடையாக இருக்கிறது என்னென்னா, பெண்களை இப்போ பெண்களை ஆண்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பெண்களை பற்றின சிந்தனையில் ஆண்கள் இருக்காங்க. பெண்களை வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க ஆண்கள். அதனால தான் இப்போ பெண்களால் ஆண்களை பார்க்க முடியாத பிரச்சனையில் இப்போ இருக்காங்க. ஆண்களை கவனிக்க முடியல, அவனை கட்டுப்படுத்த முடியல, அவனை பற்றி பேசவே மாட்டேன்றாங்க. அவனை பற்றி பேசினாலே தப்பாக சொல்லிடுறாங்க அப்படிங்கிற பயத்தில் ஆண்களை பற்றி பேசுகிறதே கிடையாது. எங்கே நம்ம வந்து ஒழுக்கத்தில் க நல்ல பொருள் நல்ல பொம்பளை இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஆண்களை பற்றி பேசுகிறது கிடையாது. இப்போ ஆனால் ஆண்கள் வந்து பெண்களை பற்றி பார்க்குறதும், பெண்களை பற்றின சிந்தனையில் இருக்கிறதும், பெண்களை பற்றி பேசுகிறதும் இந்த மாதிரி விஷயத்துக்கு அடிமையாகிறனால ஆண்கள் பலவீனமாயிடுறாங்க. ஆண்களால் ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியல, ஒரு மன உறுதியோடு இருக்க முடியல. ஏன்னா பெண் ஒரு பெண்கள் வந்து ஆண்களை பார்க்குறதுனால அவங்க அப்படி ஆகிட மாட்டாங்களான்னா அது பெண்களுடைய வேலையாக இருக்குது. பெண்களால் தான் ஒரு ஆண்களை எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிறது பெண்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஆண்களுக்கு பெண்களை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் நீ பெண்களை பார்க்குற அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டுட்டு பெண்களை மறந்துரு. உனக்கு அது நீ எவ்வளோ தான் பார்த்தாலும் உன்னால் பெண்களை பார்க்க தெரியாது. ஆனால் பெண்களுக்கு ஆண்களை எப்படி பார்க்கணுங்கிறது தெரியும். பெண்கள் இயல்பாகவே கட்டுப்பாடு மிகுந்தவர்கள். அதனால தான் அந்த பொறுப்பை பெண்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இந்த பாலியல் உறவு சார்ந்த அந்த பொறுப்பு இருக்குல்ல, பாலியல் உறவுகளை நிர்வகிக்கிற பொறுப்பை, அந்த அதிகாரத்தை பெண்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு தான் அதால் அதை முடியும். பெண்களை வந்து கட்டு பெண்களுக்கு தான் பாலியல் உறவுகளை நிர்வகிக்கிற திறன் பெண்கள்கிட்ட தான் இருக்குது, ஆண்களுக்கு கிடையாது. அப்போது ஆண்களை கவனி, இப்போ வந்து ஒரு ஆண் வந்து பெண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், எப்போ பார்த்தாலும் பெண்ணை பற்றின நினைப்பே இருக்கான். அப்போ அவனால் பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படும், ஆபத்து ஏற்படும். அவனால் வந்து ஒரு க பலாத்காரத்தில் ஈடுபடுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்கள் வந்து என்ன தான் ஆண்களை பார்த்தாலும் ஒரு பெண்களால் வந்து ஒரு ஆணை வந்து பலவந்தப்படுத்த முடியாது, பலாத்காரம் செய்ய முடியாது. ஆனால் வந்து ஒரு ஆண் நினச்சான்னா பெண்ணை பலாத்காரம் செய்ய முடியும். பெண் குழந்தைகள், வயசானவங்க, ஒரு ஒரு பெண் இறந்து போனால் கூட அந்த அந்த பிணத்தோடு கூட ஒரு ஆண் உடலுறவு வச்சுக்க முடியும். ஆனால் ஒரு பெண் நினச்சா கூட உயிரோடு இருக்கிற ஒரு ஆணிடம் கூட அவளால் அவனை அவனது விருப்பத்தை மீறி அவனை பலவந்தப்படுத்த முடியாது, பலாத்காரம் செய்ய முடியாது. அப்போ பெண் இயல்பாகவே நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறாள். ஆண் வந்து நம்பிக்கைக்குரியவன் கிடையாது. எந்த நேரத்தில் எப்படி அவனால் தான் ஆண் ஆண் வந்து சந்தேகத்துக்குரியவனாகவும் பெண் வந்து நம்பிக்கைக்குரியவளாகவும் இருக்கிறாள். அதனால தான் ஒரு பல பிரச்சனைன்னு வரும்போது பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, பெண் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள்.
அதனால் பாலியல் உறவுகளை நிர்வகிக்கிற பொறுப்பை ஏன் பெண்கள்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா, பெண்களால் பாலியல் பலாத்காரங்களில் ஈடுபட முடியாது. ஒரு ஆண் கட்டுப்பாடாக இருக்கும்போது அவனது விருப்பத்தை மீறி ஒரு பெண் வந்து ஆணை பலவந்தப்படுத்தி விட முடியாது. ஏன்னா அவனுடைய உடல் உறவு, அந்த பிறப்புறுப்போட அமைப்பு, பெண் ஆணுக்கு பெண்ணிற்குமான அந்த வித்தியாசம் இருக்குல்ல, பெண்ணின் பிறப்புறுப்போட அமைப்பு, ஆணின் பிறப்புறுப்போட அமைப்பு, அது வந்து ஒரு ஆணுக்கு வெளியில் நீண்டுக்கிட்டும் பெண்ணுக்கு உள்ளுக்குள் போய் அது இருக்கிறதுனால ஒரு பெண்ணால் ஆணை பலவந்தப்படுத்த முடியாது, பலாத்காரம் முடியாது. ஒரு ஆணின் விருப்பத்திற்கு முரணாக ஒரு ஆணை பலாத்காரம் செய்ய முடியாது. பெண் ஆணுக்கு இயல்பாக உடலில் வலிமையும் அதிகமாக இருக்குது. அதனால் தன்னை பலாத்காரப்படுத்துகிறது ரெண்டு மூணு பெண்களாக இருந்தாலும் அந்த பெண்களை அவன் அடித்து போட்டுட்டு கூட தப்பிச்சு போக முடியும். ஆனால் ஒரு பெண் வந்து ஒரு வலிமையான ஒரு ஆண்மகனின் ஆண்மகனின் உடல் வலிமையில் தோற்று போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வலிமையான ஒரு ஆண்மகன் வந்து தனது உடலில் உள்ள வலிமையை பயன்படுத்தி ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்வதற்கு, அந்த பெண்ணை அடித்து மயக்கமுறச் செய்து பலாத்காரம் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு பெண் பிணமாக கிடந்தால் கூட அவளோடு உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அந்த பிணத்தோடு உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு குழந்தைங்க, வயதானவங்க யாரையும் யாரையுமே ஒரு ஆணை நம்புறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஆண் தனக்கான நம்பிக்கையை போராடி பெற வேண்டும். தன்னை நம்புங்கள் என்று அந்த நம்பிக்கையை அவன் நடத்தை மூலமாக பெற வேண்டும். ஆனால் பெண் வந்து இயல்பாகவே நம்பிக்கைக்குரியவள். அவள் நினைக்கலாம், ஒரு ஆணை பலாத்காரம் பண்ணணும்னு நினைக்கலாம், ஆனால் அது சாத்தியம் கிடையாது. அதனால்தான் அப்போ பெண் வந்து இயல்பாகவே நம்பிக்கைக்குரியவளாக இருக்கிறாள், அவளை நம்பலாம் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையை பெண் மீது வைக்கிறார்கள். பாலியல் உறவுகளை நிர்வகிக்கிற அதிகாரத்தையும் அவர்கள் அவளிடம் ஒப்படைக்கிறார்கள். அதனால் ஆண் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண் தான் சந்தேகத்துக்குரியவன். அதனால் நீ ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும் பாலியல் உறவுகளில். பாலியல் உறவுகளில் எப்போ பார்த்தாலும் பெண்ணை பற்றியே யோசிக்காத, பெண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்காத, உன் வேலையை நீ பாரு. நீ உன் வேலையை பெண்ணை மறந்துரு. பெண்ணை மறந்தாலும் நீ பெண்கிட்ட இருந்து விடுபட முடியாது, தப்பிக்க முடியாது. பெண்களை நீ பார்த்து தான் ஆகணும். ஏன்னா உன் வீட்லேயும் சரி, பக்கத்து வீட்லேயும் சரி, எங்கே போனாலும் பெண்கள் இருக்கிறாங்க. பெண்களை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சாலும் பெண்களின் பார்வையிலேருந்து நீ தப்ப முடியாது. பெண்களே வந்து அவங்க அவங்க முகத்தை அவங்ககிட்ட வந்து கா காமிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பெண்களை பார்ப்பதில் ஒரு ஆணுக்கான பிரச்சனை என்பது, அப்போ இன்றைக்கி பெண்களே ஆண்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் பெண்களை பற்றியே யோசிக்கிறாங்க, பெண்களையே கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, கவனிச்சிக்கிட்டே இருக்காங்க, ஒரு கோபமாகவே பெண்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பெண்களுக்கு ஆண்களை பார்க்க முடியல, ஆண்களை பற்றி பேச முடியல, ஆண்களை பற்றி சிந்திக்கவே முடியல. ஒரு பயத்தோடே பெண்கள் வந்து வேறு பக்கம் முகத்தை திருப்பி வச்சுருக்காங்க. ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி பெண்களை பற்றியே யோசிக்கிறது, பெண்களையே பார்த்துக்கிட்டு இருக்கு, பெண்களை பற்றியே கவனிக்கிறது ஒரு ஆணுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கோ அதே கஷ்டம் பெண்களுக்கு இருக்குது. என்ன கஷ்டம்னா, இப்போ ஆண்களை பார்க்கவே முடியல. ஆண்களை ஆண்களை பற்றின பயத்தோடையே என்ன பண்ண, முகத்தை வேறு பக்கம் திருப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆண்களை பற்றி பேசுகிறதில்ல, பேசுனா அவளை வந்து நடத்தை குறைவானவள் அப்படின்னு பேசுவாங்கன்னா ஆண்களை பற்றி பேசுகிறதில்ல. இப்படி ஆணும் பெண்ணும் சந்திக்கிற பிரச்சனை என்பது இருவேறாக இருக்கிறது, வேறு வேறு தன்மை உடையதாக இருக்கிறது. அதனால் பெண்கள் வந்து அவங்களோட வேலை அது, பா பாலியல் உறவுகளை நிர்வகிக்கிறது, ஆண்களை கட்டுப்படுத்துறது, அதெல்லாம் பெண்களுடைய வேலை. அப்படின்னா ஆண்களை கட்டுப்படுத்தணும்னா ஆண்களை பார்க்கணும்ல, ஆண்களை கவனிக்கணும்ல.
பெண்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். அப்படி இருக்கும்போது அப்போ ஆண்களை கட்டுப்படுத்துகிற பொறுப்பு பெண்களிடம் இருக்கிறது. அப்படின்னா ஆண்களை கவனிக்கணும், ஆண்களை பற்றி ஆண்களை பார்க்கணும், ஆண்களை பற்றி பேசணும். அப்போ தான் அவனை வந்து சிறப்பாக கட்டுப்படுத்தி பாலியல் உறவுகளில் ஒரு ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் நிலைநாட்டுகிற பொறுப்பு பெண்களிடம் இருக்கிறது. பெண்களிடம் மட்டும்தான், ஆண்களால் அது இல்லை, ஆண்களுக்கு அது இல்லை. அந்த பொறுப்பு ஆண்களிடம், அந்த திறமையும் ஆண்கள் ஆண்களிடம் இல்லை என்று நாம் சொல்லலாம். இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையான உலகம், இயற்கை விதிமுறைக்கு முரணாக இயங்குகிற உலகம். இந்த உலகத்தில் வந்து ஆண்கள் தான் பெண்களை கட்டுப்படுத்துகிற பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். இந்த ஏன்னா யார் திறமையானவங்களோ அவங்க இந்த வாழ்க்கையில் யார் திறமையானவங்களோ அவங்க தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க, அவங்க தான் மற்றவங்கள கட்டுப்படுத்துவாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் திறமையானவர்கள். அதனால் பெண்கள் வந்து ஆண்களை விட திறமை குறைந்தவர்கள். அப்படி இருக்கும்போது கட்டுப்படுத்துகிற அதிகாரம் பொறுப்பு எல்லாமே ஆண்களிடம்தான் இருக்கிறது. அதனால் இது இயற்கை விதிமுறைக்கு முரணான உலகம் இது. அதனால தான் அப்படி கட்டுப்படுத்தும் போது இயற்கை விதிமுறைக்கு முரணாக ஆண்கள் வந்து பெண்களை கட்டுப்படுத்தும் போது அதில் ஏற்படுகிற பிரச்சனைகள் தான் இங்கே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே. அது இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரும். அதன் பிறகு மனித வாழ்க்கை எளிமையாக மாறும் பொழுது அந்த எளிமையான மனித வாழ்க்கையில் மனித வாழ்க்கையில் உள்ள அதிகாரத்தையும் ஆட்சியையும் பெண்கள் கைப்பற்றி விடுவார்கள். அப்போ பெண்கள் வந்து திறமை மிகுந்தவர்களாக இருப்பார்கள், திறமையானவர்களாக, ஆண்களை விட திறமையானவர்களாக இருப்பார்கள். ஆண்கள் திறமை குறைவானவர்களாக. அப்போ வந்து பெண்கள் வந்து ஆண்களை கட்டுப்படுத்துகிற பொறுப்பை கைப்பற்றி விடுவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். ஆண்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள், ஆண்கள் அதற்கு நன்றி தெரிவிப்பார்கள், பெண்களை கடவுளாக வணங்குவார்கள். ஏன்னா ஆண்கள் கட்டுப்பாடாக இருப்பதற்கு பெண்களுடைய அந்த ஆட்சி அதிகாரம், கட்டுப்படுத்துகிற முறை, இதெல்லாம் தான் காரணம். பெண்கள் வந்து எப்படி கட்டுப்பாடாக இருக்கிறாங்கன்னா கட்டுப்படுத்துவதன் மூலமாக கட்டுப்பாடாக இருப்பார்கள். பெண்கள் வந்து ஆண்களை கட்டுப்படுத்துவதன் மூலமாக தங்களை கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். ஆண்களையும் தங்க ஆண்களை கட்டுப்படுத்தி தன்னையும் கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். அப்போ ஆண்கள் வந்து எப்படி கட்டுப்பாடாக இருப்பாங்கன்னா பெண்கள் கட்டுப்படுத்தும் போது அதற்கு உடன்படும் போது அதை அதன் வாயிலாக ஆண்கள் கட்டுப்பாடாக இருப்பார்கள். பெண்கள் வந்து ஆண்களை கட்டுப்படுத்துவாங்க. அப்போ ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதன் மூலமாக ஆண்கள் தங்களை கட்டுப்படுத்திக் கொள்வார்கள்.